சுந்தரத்தின் மூத்த மனைவிக்கு மூன்று குழந்தைகள். அவள் தவறிவிட்டால் குழந்தைகளை கவனிக்க கிரிஜா என்ற பெண்ணை சுந்தரம் திருமணம் செய்து கொள்கிறார். சுந்தரம், சின்னவன் ரமணா, பெண் பொற்செல்வி எல்லோருக்கும் சாதம் போட ஆரம்பித்தாள் கிரிஜா. சீனி வராததை கவனித்த சுந்தரம், என்ன துரையை தனியா வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமோ என்றார். அதற்குள் வாசற் திண்ணைக்கு போய்விட்ட சீனியை போய் கூப்பிட்டாள் கிரிஜா. நான் வராட்டாதானே உங்களுக்கு போட்டு கொடுக்க சௌகரியம், நடத்துங்க என்றான். இப்ப நீதான் அனாவசியமா பேசி வம்பு பண்ணுற, எழுந்து வா என்று கூப்பிட்டுவிட்டு உள்ளே போய்விட்டாள். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன் என்று கேட்டார் சுந்தரம். ஒண்ணுமில்ல, நீங்க சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அப்பளம் கொண்டு வர சமையற்கட்டுக்கு போனாள் கிரிஜா. கோழியடிக்க குறுந்தடி எதுக்கு என்பது அவள் எண்ணம். தனக்கே பசிக்க எழுந்து வந்து சாப்பிட்டான் சீனி. வாசற் திண்ணையில் அப்பாவின் பலசரக்கு கடையின் எதிரே பலகாரக்கடை வைத்திருக்கும் மணி மாமாவும் அப்பாவும் உட்கார்ந்திருந்தார்கள். இந்த சீனி பயலைத்தான் என்ன பண்றதுனே தெரியலைடா மணி. பத்தாம் வகுப்பை பாசும் பண்ண மாட்டானாம். ஏதாவது கடையில சேர்த்து விடுறேன்னா மாட்டேன்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு சதா அவளோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிறதை குறியாயிருக்காண்டா என்றார் சுந்தரம். கிரிஜாவை அம்மான்னு கூப்பிட மாட்டானாம், மத்த ரெண்டும் கூப்பிடுது கேட்டுக்கோ. ஆனா இவனுக்கு அவ சித்திதானாம். கொஞ்சம் பொறுமையாக இரு சுந்தரம், ரெண்டுங்கெட்டான் வயசு இது, தானே ரெண்டு வருஷம் போனா சரியாகி போயிடும். தங்கச்சி எதுனா சொல்லுதா சீனியை பத்தி? ஐயோ, அது ஒன்றும் சொல்றதில்ல. ஆனா அப்படியே சினிமாவில் கதையில வர மாதிரி வாயை திறக்காமலும் இருந்துடாது. சமயத்துல அவனை அடக்கிற மாதிரி சத்தம் போட்டு சமாளிச்சுக்குது. சொல்லிவிட்டு சற்று நேரம் பேசிக்கொண்டிருந்து விட்டு கிரிஜா கொண்டு வந்து கொடுத்த மோரை குடித்துவிட்டு புறப்பட்டார் மணி. அவர் சொன்னதை கேட்டுக்கொண்டு படுத்திருந்த சீனிக்கு அன்று மதியம் நடந்தது நினைவுக்கு வந்தது. அன்று மதியானம் அம்மா வீட்டுக்கு புறப்பட்ட கிரிஜாவை வழிமறித்தான் சீனி. என்ன வேணும் உனக்கு என்று கேட்டாள் கிரிஜா. பையை காமி, இங்கிருந்து உங்க அம்மா வீட்டுக்கு என்ன எடுத்துக்கிட்டு போறேன்னு எனக்கு தெரியணும் என்றான் சீனி. ஆமா, நாலு வெள்ளி பாத்திரம் அஞ்சாறு வகை தித்திப்பும் எடுத்துக்கிட்டு போறேன். சீ, வழியை விடு என்று அவன் கைகளை விலக்கிவிட்டு போய்கொண்டே இருந்தாள். சீனியின் அம்மா அந்த கடைசி பெண்ணை பெறும் பிரசவம் சிக்கலாக இறந்து போய்விட்டாள். அந்த குழந்தை கால்கள் இரண்டும் பின்னியபடியேதான் பிறந்தது. ஆபரேஷன் பண்ணணும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இரண்டு பக்கமும் மனிதர்கள் இல்லாத சூழ்நிலையில் சுந்தரம் என்ன செய்ய முடியும்? வேலைக்காரி சமையல்காரி என்று தன் சக்திக்கு மீறி செலவு பண்ணித்தான் பார்த்தார். ஒன்றும் சரிப்பட்டு வரவில்லை.
சொந்த ஊரான கந்தர்வக்கோட்டையில் தூரத்து உறவு அக்கா ஒருத்தி இருந்தாள். போய் அவளை மன்றாடி கூப்பிட்டு கொண்டு வந்தார். அக்காவிற்கு குழந்தைகள் கிடையாது. பெரிய வீடு. அந்த பெரிய வீட்டில் ஒரு அறையில் தானும் கணவரும் இருந்து கொண்டு மற்ற இடத்தை வாடகைக்கு விட்டிருந்தாள். அதுவும் தன் கையகல முந்திரி தோட்டத்தில் உழைத்து வருவதுமாக செலவுக்கு சரியாக இருந்தது. அவளுக்கு அரை மனதுதான் சுந்தரத்தோடு வர. அவள் புருஷன் சதாசிவம்தான் பாவம், குழந்தைகளை வளர்க்க வீட்டில் ஒரு பெண் பிள்ளை இல்லாம கஷ்டப்படுறாரு, போய் கொஞ்சம் வளர்த்து கொடுத்து விட்டு வருவோம் என்றார். வருவோங்கறீங்க, நீங்களும் வரீங்களா? அப்போ நான் தயார் என்றாள் செங்கமலம். ஆமா, நீ அதுக்கு தான் தயங்குற, தெரியலையா என்றார் அவர். சந்தோஷமாக இருவரையும் கூட்டி வந்தார் சுந்தரம். அக்காவால் பொற்கொடியை தூக்கி எடுத்து செய்ய முடியாது என்று வேலைக்காரியையும் நிறுத்தி கொண்டார். சும்மா சொல்லக்கூடாது, அக்கா நன்றாகத்தான் பார்த்து கொண்டாள். ஆனால் இந்த சீனிப்பயல் அவளை படுத்திய பாடு! எந்த பதார்த்தம் குறைவாக இருக்கிறதோ அதைத்தானே தின்று தீர்ப்பான். பேச்சு அம்மாடியோ! நகர்ப்புறமாக இருந்து காசுமிருந்திருந்தால் அவனுக்கு மனநல ஆலோசனை கொடுத்து சரி பண்ணியிருப்பார்கள். வேறு என்ன, அம்மா செத்து போனதுதான். அந்த வருத்தமும் ஆற்றாமையும் மற்றவர்கள் மீது கோபமாக வெளிப்பட்டது. அத்தையின் பெட்டியை திறந்து பார்ப்பான். அவள் சாப்பிடும் போது கண்காணிப்பான். மார்க்கெட்டுக்கு போய் வந்த சதாசிவத்திடம் சோதனை செய்வது போல் ஒரு நாள் ரொம்ப கேள்வி கேட்க, அது பொறுக்காமல், நான் கிளம்புறேண்டா தம்பி, நீ பாவம் உன் தலையெழுத்து என்று ஊருக்கு போய்விட்டாள் செங்கமலம் கணவனையும் கூட்டிக் கொண்டு. சற்று நிம்மதியாக இருந்த சுந்தரம் அது பறிபோன ஆத்திரத்தில் சீனியை வெளுத்து விட்டார். வீட்டை விட்டு ஓடிப்போனான் சீனி. இரண்டு நாட்கள் தெரு தெருவாகச் சுற்றிவிட்டு திரும்பி வந்தான். இதுவும் அவ்வப்போது நடப்பதாகிவிட்டது. திரும்ப வீடு திண்டாடியது. அப்போதுதான் ஒரு நாள் மணி சுந்தரத்தை மறுகல்யாணம் பண்ணிக்க சொல்லி ஆரம்பித்தார். இப்படி எத்தனை நாட்கள் தான் உன்னால் தள்ள முடியும் சுந்தரம் என்று ஒரு நாள் ஆரம்பித்தவர், எனக்கு பேராவூரணியில தூரத்து சொந்தம் ஒரு சின்னம்மா இருக்கு, ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு அதுக்கு கல்யாணம்னு ஒன்னை பண்ணி கொடுத்துட்டா சின்னம்மாவை அது வேலை செய்கிற இடத்துலேயே தங்க வச்சுக்கிறாங்களாம், இரண்டாம் தாரமானாலும் பரவாயில்லைங்குது, பேசாம பேசி முடிக்கிறேன் சுந்தரம். பொம்பளை பிள்ளை, அதுவும் ஊனம் வேற, எப்படி இதுங்களை முன்னுக்கு கொண்டு வருவே நீ என்று ரொம்பவும் சொல்லவும் மறுநாள் சமாசாரம் தாக்கல் செய்துவிட்டு இருவரும் பெண் கேட்கப் போவதாக முடிவாயிற்று. போகும் முன் குழந்தைகள் மூவரையும் உட்கார வைத்து கொண்டு தன் உத்தேசத்தை சொன்னார். ரமணாவும் சின்னதும் புரிந்தும் புரியாமலும் தலையை ஆட்ட, சீனி மட்டும் எனக்கு பிடிக்கலே என்றான் வெடுக்கென்று. உனக்கு என்னையாவது பிடிச்சிருக்கா என்று கேட்டார் சுந்தரம்.
இல்லை என்று தலையை திமிராக ஆட்டினான் சீனி. அப்புறம் என்ன, உனக்கு என்னையே பிடிக்காத போது நான் ஏன் கவலைப்படணும் என்று சொல்லிவிட்டு பேராவூரணிக்கு புறப்பட்டு விட்டார் சுந்தரம் மறுநாள். அங்கும் ஆத்தாளையும் மகளையும் வைத்துக்கொண்டு தன் மூன்று குழந்தைகளையும் பற்றி விரிவாகச் சொன்னார். நல்லா யோசிச்சுட்டு சொல்லு, அடுத்த வாரம் சொன்னாலும் போதுமென்றார். அதற்குள் கிழவி, போகும் இடத்துல அதுவும் இளையாளா போகும்போது அதெல்லாம் பொறுத்து போகாட்டி என்ன பொம்பளை? நான் வேலை செய்யற ஐயர் வீட்டில் கேட்டுட்டு தான் வந்தேன். நாளன்னைக்கே நாள் நல்லா இருக்காம். நம்ம அம்மன் கோவில்ல வச்சு தாலி கட்டிட்டா ஆச்சு என்றாள். கிரிஜாவை இன்னொரு முறை கேட்டதற்கு அவளுக்கு சுந்தரத்தின் நேர்மை பிடித்துவிட தலையை ஆட்டிவிட்டாள். ஒரு நாள் திண்ணையில் மணியோடு பேசிக் கொண்டிருக்கும் போது கிரிஜாவை பார்த்தா பாவமாயிருக்கு மணி என்றார் சுந்தரம். எல்லாம் தெரிஞ்சுதானே கட்டிக்கிட்டா, பாவம் என்னடா? இல்லைடா, நான் பதினஞ்சு வருஷம் பொண்டாட்டியோட வாழ்ந்தவன். அவ பாவம் சின்னவதானே, வாழ்க்கைனா என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா என்று தயங்கி தயங்கி சொன்னார். இதுல என்னடா இத்தனை தயக்கம்? அவ உன் பொண்டாட்டி, குறையில்லாம பார்த்துக்க வேண்டியதுதானே உன் கடமை. நான் கிளம்புறேன் என்று சொல்லி மணி கிளம்பிவிட்டார். தன் மனதில் சுமந்த குற்ற உணர்ச்சியை சுந்தரம் இறக்கி வைக்க கிரிஜா வயிற்றில் குழந்தை சுமை ஏறிற்று. கொஞ்சம் அம்மாவுக்கு ஒத்தாசையா இருங்கடா பாவம் என்று குழந்தைகளிடம் அவ்வப்போது சொல்லி வந்தார் சுந்தரம். சீனி எகத்தாளமாக சிரிக்க ரமணா தன்னால் முடிந்ததை செய்தான். பொற்கொடிக்கு எப்படியும் ஒன்றும் முடியாது. அப்படியும் இப்படியுமாக பிரசவ நேரம் நெருங்கிவிட்டது. இன்னும் ஒரு வாரம் ஆகும் என்று பக்கத்து வீட்டு ஆயா கூட சொல்லிப்போனாள். தன் வேலைகளை மெதுவாக எப்படியோ செய்து யார் வயிறும் வாடவிடாமல் பார்த்து கொண்டாள் கிரிஜா. அன்றிலிருந்து இன்று வரை பக்கத்து வீட்டு ஆயாதான் கொஞ்சம் பார்த்து கொள்வாள். கிரிஜா வந்த நாளாய் கொஞ்சம் காப்பி கொடேன் கிரிஜா, வீட்ல காப்பி பொடி இல்லை என்று சொல்லிக்கொண்டு ஆயா வந்து சில நாள் உட்காரும். இது என்ன ஓட்டலா கிழவி என்று அவளையும் அதெல்லாம் ஒன்றும் கொடுக்கக்கூடாது என்று கிரிஜாவையும் மிரட்டுவான் சீனி. பதிலே பேசாமல் காப்பி சுட வைத்து கொடுப்பாள் கிரிஜா. சில சமயங்களில் ஆயா வாசற்கதவை தட்டும் போதே என்னத்தை வாங்கிட்டு போக வந்திருக்க கிழவி என்று நிஷ்டூரமாகத்தான் கேட்பான் சீனி அவளை. அன்று காலை எழுந்து சமைத்து முடித்து குழந்தைகளை சாப்பிட கூப்பிட்டு கொண்டிருக்கும் போது கிரிஜாவிற்கு வலி எடுத்து விட்டது. பக்கத்து வீட்டு ஆயாவை கூட்டி வந்தான் ரமணா. கிழவி வந்து பார்த்து, இது பிரசவ வலிதாம்மா, நான் சொன்னபடி ஆஸ்பத்திரிக்கு போக சாமானெல்லாம் எடுத்து வச்சிருக்கே இல்லையா என்று கேட்டு அதையும் எடுத்துக்கொண்டு கிரிஜாவை அழைத்து கொண்டு கிளம்பினாள். சாமி மாடத்தில் விளக்கேற்றி கும்பிட்டு விட்டு ரமணா கூட்டி வந்த ஆட்டோவில் கிளம்பினார்கள்.
சுந்தரத்திற்கு சமாசாரம் சொல்ல ஓடினான் ரமணா. சீனியானால் சைக்கிளில் போயிருக்கலாம், அவன் எதையும் கண்டுகொள்ளவில்லை. ஆனால் எல்லோரும் போகவிட்டு குறுக்கு வழியில் போய் ஆஸ்பத்திரியில் நின்றான் சீனி. இவர்களுக்கு முன்னாலேயே ஆட்டோ வந்து நின்றது. பாவம், வலியில் துடித்து கொண்டிருந்தாள் கிரிஜா. உள்ளிருந்து ஸ்ட்ரெச்சர் வந்து அவளை தூக்கி கொண்டு போகும் வரை, அம்மாடியோ இவ்வளவு கஷ்டமா, இப்படி அலறுகிறதே சித்தி. அதற்குள் அப்பாவும் மணி மாமாவும் வந்து விட்டார்கள். அப்பா வெளியே போட்டிருந்த பெஞ்சியில் உட்கார்ந்து ஒரே அழுகை. மணிமாமா தேற்றிக் கொண்டிருந்தார். இவளும் என்னையும் பசங்களையும் திரும்ப அனாதைகளாக்கி விட்டு கிளம்பி விடுவாளோ, பயமாயிருக்குடா மணி என்று விசும்பினார் சுந்தரம். சீச்சி, அப்படியெல்லாம் ஒன்றும் நடக்காது, தைரியமாயிரு என்றார் மணிமாமா. உள்ளிருந்து நர்ஸ் வந்து, சார் எதுக்கு சார் இத்தனை லேட் பண்ணீங்க, எத்தனை சிக்கலாயிருக்கு தெரியுமா என்றாள். கேட்டதும் சுந்தரத்தின் அழுகை அதிகமாயிற்று. சரி ஒன்றுமாகாது சார், இதில் ஒரு கையெழுத்து போடுங்க என்றாள் நர்ஸ். சீனியை பார்த்ததும் என்ன வேணும் என்று கேட்டார் மணி. ஏதாவது பணம் வேணுமாயிருக்கும் என்றபடி ஷர்ட் பாக்கெட்டிலிருந்து இருபது எடுத்து கொடுத்தார் சுந்தரம். வேண்டாம் என்றவன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு புறப்பட எத்தனித்தான். வெளியே வந்த ஆயா, பாவம் ரொம்ப அவஸ்தைப்படுது, அங்காளம்மன் தான் துணை என்றவள் சீனியை பார்த்து, நீ போய் அதுகளையும் உட்கார்த்தி வச்சு சாப்பாடு போட்டு நீயும் சாப்பிடுவியாம். உங்க சித்தி ஒரே புலம்பல், இப்படி வலிக்கிறச்சேயும் உங்களை பத்தி என்றாள். வீட்டுக்கு வந்தவனை பாப்பா பிறந்துடுச்சா அண்ணே என்று கேட்டாள் பொற்செல்வி. இல்லை என்றவனை சாப்பிடுவோமா என்று கேட்டான் ரமணா. வேண்டாம் என்ற சீனி சுவரோரம் வெறும் தரையில் படுத்தான். அம்மா செத்துடுவாங்களா என்று கேட்டாள் செல்வி. ஐயோ சொல்லாதேடி, நல்லபடியா வந்துடுவாங்க. அவங்க இங்கே வர்றதுக்கு முன்னே வீடு எப்படி கிடக்கும், இப்பதான் இது வீடாயிருக்கு. நாம மூணு வேளை வயிறு நிறைய சாப்பிட்றோம், திரும்ப பழையபடியா என்றான் ரமணா. ஆமா, என் தலை ஈரும் பேணுமா இருக்குன்னு யார் வந்தாலும் மொட்டை அடிச்சு விட்டுருவாங்க. இது போய் அந்த பொண்ணு பொழைச்சிருக்கலாம், அம்மாவை முழுங்கிட்டு உட்கார்ந்துருக்கு பாருன்னு வேலைக்காரங்க கிட்ட கூட திட்டு வாங்கணும். நினைச்சாலே பயமா இருக்குடா ரமணா என்றாள் பொற்செல்வி. இந்த அம்மா தான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி காலை சரி பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க என்று சொல்லி அழுதாள். அழுவாதேடி, நாம சாமியாயிட்ட நம்ம அம்மா படம் முன்னாடி உட்கார்ந்து இந்த அம்மாவை காப்பாத்துன்னு திரும்ப திரும்ப சொல்லி வேண்டிக்குவோம், நிச்சயமா காப்பாத்திடுவாங்க என்றான் ரமணா. காலையில் கிரிஜா ஏற்றிய விளக்கு சாமி மாடம் முன்னே இன்னும் எரிந்து கொண்டிருந்தது.
சீனியும் நறுக்கென்று எழுந்து உட்கார்ந்து சின்னதுகளுடன் சேர்ந்து கொண்டான். அவன் கண்களில் கண்ணீர் கோடுகள். மூவரும் கண்மூடி எத்தனை நேரம் அப்படி உட்கார்ந்திருந்தார்களோ என்னவோ. வாசற்கதவை யாரோ தட்டும் சப்தம் கேட்டது. போய் பார்த்தால் பக்கத்து வீட்டு ஆயா. ஏய் பசங்களா, உங்களுக்கு தம்பி பாப்பா பிறந்திருக்கு, இந்தாங்க உங்க அப்பா வாங்கி அனுப்பிச்சாரு என்று ஸ்வீட் பாக்கெட் ஒன்றை எடுத்து நீட்டினாள். நான் போய் குளிச்சுட்டு வரேன், எதுன்னா பொங்கி தின்னுட்டு அதுக்கு கஞ்சி வச்சு எடுத்துக்கிட்டு போறேன் என்றாள். அம்மா நல்லா இருக்காங்களா ஆயா? நீங்க குளிச்சுட்டு வாங்க, எங்களோட சாப்பிடலாம் என்று சொன்ன சீனியை ஆச்சரியமாக பார்த்தாள் அந்த கிழவி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.